நிறைய குட்டி நிலம் முழுவதும் பரவிய புகழ் இல்லையா? பாரூர் அப்படின்னா நிலம், பாருனா உலகம் தானே, உலகம் பூரா புகழ் இருக்கு அதுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி, பன்மாமணி வந்து பல சிறந்த மணிகளெல்லாம் தள்ளிட்டே வரக்கூடிய பெண்ணையாற்றின் தென்பால் வெண்ணெய் நல்லூரில் இருக்கக்கூடிய அருள்துறை கோயிலில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு ஆரூரன். ஆரூரன்னா யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
நாயனார்.
அவர் நான் அடியவன் அல்லேன்னு நான் பேசினது, எதிர் வழக்கு பேசினது இம்போசிஷன் மாதிரி சொல்கிறார். பொருந்தாது பொருந்தாது பொருந்தாது, உன்னை எதிர்த்து நான் வழக்கு பேசிட்டேன் சரியா அப்படின்ட்டு. நம்மளும் எத்தனையோ பிறவிகளில் இப்போ நம்ம பார்க்கல தெரிஞ்சவங்களெல்லாம், சாமி இருக்காரா, சாமிக்கு கண் இருக்கா, அவருக்கு இறக்கம் இருக்கா, கருணை இருக்கான்னு, அதெல்லாம் என்னது தான், நிந்தை தானே, பேசக்கூடாதுல்ல. இந்த பதிகத்தை படித்தா அதுக்கெல்லாம் பாவம் மன்னிப்பு, சரிதானா? சரி, கும்பிட்டு கும்பிட்டு என்னத்தை கண்டாங்க அவங்க வீட்டில் இப்படின்னு நம்ம யாரையும் சொல்லவே கூடாது. அவங்க வினை பயனை அவங்க அனுபவிக்காங்க, சரிதானே?
நான் இறந்த வீடுகளுக்கு போனால் நிறைய அந்த வேர்டு தான் கேட்டிருக்கேன்.
ஆமாம், முதல்ல எல்லாமே நிலையற்றதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதானே பட்டினத்தார் அழகாக சொன்னார்ல, இன்னைக்கு அவன் வீட்டில் போய் நீ அழுதுட்டு வர, நாளைக்கு போக போகிறது இன்னைக்கு போனதை பார்த்து அழுதுட்டு வருதுன்ட்டு. நம்ம என்ன பெர்மனண்ட்டா?
நாளைய பிணங்கள் இன்றைய பிணங்கள்.
ஆ சரி, நெக்ஸ்ட்டு இப்போ எந்த ஊருக்கு போகலாம்? எதிர்கொள் பாடி என்ன விசேஷம்? கல்யாணம் ஆகும். அந்த தலத்து பதிகத்தை படித்தா வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். மேலை திருமணஞ்சேரி, கீழே திருமணஞ்சேரி இருக்குல்லையே, அதுக்கு பக்கத்துலேயே இது இருக்கும். அது கீழே திருமணஞ்சேரின்னு சொல்லுவாங்க, இதை மேலை திருமணஞ்சேரின்னு சொல்லுவாங்க. இந்த பதிகத்தை வீட்டில் எல்லாரும் படிங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, பேத்தி பேரனுக்கு ஆகணும்னாலும் சரி, அக்கா அண்ணன் சம்மந்தி குழந்தை மச்சான் யார் வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரணும்னாலும் என்ன செய்யலாம், இதை படிச்சிங்கன்னா நல்லா வாழ்க்கை துணை வரும். நான் என்னோடய சின்ன பையனுக்கு பார்த்துட்டு இருக்கும்போது அவனையும் கூட்டிகிட்டு சன்னிதானத்திட்ட போய் ஆசீர்வாதம் திருவாவடுதுறையில் வாங்கிட்டு, சாமி இவனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சுவாமி விபூதி பூசிட்டு கையில் ஒரு புக்கை தூக்கி கொடுத்து இதை படிங்கன்னு கொடுத்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து திரு வேதிக்குடி தலத்தை பற்றி. உனக்கு கல்யாணம் ஆயிட்டா? அப்போ படி, இதே மாதிரி டேஸ்டோட ஆள் வரணும்ல. அதுக்கு இல்லை, நீ படி, வேலை பாரு, ஆனால் இப்போமே படி, இந்த மாதிரி டேஸ்ட் உள்ள ஒரு வாழ்க்கை துணை வரணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
சோடி சரியான சோடி அமையும்.
அப்போது அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா திருவேதிக்குடி தலம், சரியா? நான் இருக்கிறது திருவாவடுதுறையில். சன்னிதானம் கையில் இந்த புக்கு கொடுத்தாங்கங்கிறதுனால உடனே இந்த பையலை கூட்டிகிட்டு திருவேதிக்குடிக்கு வந்து கும்பிட்டு போனால் அர்ச்சகரும் நல்ல அர்ச்சகர்.
போயிட்டீங்க.
அவர் அந்த பதிகத்தில் உள்ள 7வது பாட்டுன்னு நினைக்கிறேன். கன்னியரோடு ஆடவர். பொதுவாக பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறது தான் எல்லாரும் சொல்லி அதுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. இதில் கன்னியரோடு ஆடவர்னே கொடுத்துருக்கோம். அவர் அந்த பாட்டை பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு இதை டெய்லி 5 தடவை படிங்கன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காரு அர்ச்சகர் வந்து. சரிதானா? பதியத்தை படின்னு சொன்னால் எல்லாரும் சொன்னோடய கேட்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது, ஒரு பாட்டையாவது படிக்கட்டும் அப்படின்ட்டு.
அவ்வளவும் படிக்க மாட்டாரு, அவ்வளவும் படிக்க மாட்டாங்க. சொன்ன பாட்டு தான் படிப்பாங்க.
அதனால் ஒரு பாட்டை எடுத்து கொடுத்தாரு. அது மாதிரி நாங்கள் படித்தோம், அவனுக்கும் கல்யாணம் வந்துச்சு. சரிதானா? அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், யான் பெற்ற இன்பம் உங்களுக்கு நானும் சொல்லிட்டேன். சரியா? சன்னிதானம் மூலம் எனக்கு கிடைச்ச ஒரு குறிப்பை உங்கள் எல்லாருக்கும் சொல்லியாச்சு. அது மாதிரி திரு வேள்விக்குடி போகலாம், திரு மருகல் போகலாம். பதியங்களை போக முடியாட்டாலும் வீட்டிலேருந்து படிங்க. போகாட்டாலும் இப்போ தான் நெட்டில் எடுத்து ஊரை பார்த்துடலாமே. வீட்டில் இருந்தே தரிசனத்தை பண்ணிட்டு பதியத்தை படிங்க. சரிதானே?
வேதிக்குடியம்மா
திருவேதிக்குடி, சாமி சொன்னது திருவேதிக்குடி, தஞ்சாவூர் பக்கம்.
வேதி
ஆமாம். சரி, இப்போ அடுத்து நம்ம எங்கே போயாச்சு?
எதிர்கொள்வாடி.
எதிர்வள் பாடிக்கு வந்தாச்சு. என்ன பாட்டு? மொதல் பாட்டை வாசிங்க டக்குன்னு. என்ன சொல்லுன்னு சொல்லுங்க என்கிட்ட.
செத்த போதில் ஆறும் இல்லை சிந்தையில் வைத்தங்கள் வைத்த முன்னம் மாறா முன்னம் என்ன மன்னி மனத்தே
என்ன சொல்லுது
அத்தர் கோயில் எதிர்கொள்வாடி என அடைவோமே.
இந்த முதல் வரி? மத்த யானை.
ஏனில் மன்னர் சூழ் வருவீர்கள்.
சரி சரி, அப்புறம்
செத்த போதில் ஆறும் இல்லை சிந்தையில்
அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்ப நம்ம எல்லாரும் உற்றார் உறவு சொல்ல வந்துட்டு இருக்கோம். ஆனா இனி இறந்த பிறகு நம்ம கூட வருவாங்க யாருல்ல, அதை இப்பவுமே போய் எதிர்பார்க்கல உள்ள அந்த இறைவனை போய் சேர்ந்தாரு.
உற்றார் ஆர் உளரோ
உயிர் கொண்டு
உற்றார் உறவுகளால் நமக்கு உற்றார்.
நமக்கு உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும் உன்னை என்றால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும். எங்க வரும்?
தலையை நிமிருங்கள் கோயில் ஆரூரா.
இல்லை இல்லை, அது வேற. உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும்
பற்றி நின்ற பாவங்கள் பாற்றாமென்றில் பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டி.
செல்வதோர். அதை குறிங்கம்மா எல்லாரும். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில்.
பாவங்கள் பாற்றாமென்றில் பரகதிக்கு செல்வது.
அப்பர் சுவாமி தேவாரம் தானம்மா? அதுலதான் வரும் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும். அந்த உற்றார் ஆர் உளரோன்னு கேட்டேன் இல்லையா, அதுதான் அப்பர் சுவாமியோட அங்கமாலையில வரும். சரி, மத்த யானை ஏறி இல்லையா, மதம் பிடிச்ச யானை மேலே ஏறி, அதாவது மதத்தை உடைய யானை மேலே ஏறி சிற்றரசர்கள்லாம் புடைசூழ யார் வாரா? பேரரசர்கள்லாம் வாராங்க. அவங்கள பார்த்து என்ன சொல்றாரு? வரக்கூடியவர்களே அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நீ இவ்வளோ ஆரவாரமாக நீ ஒரு அரசன், உனக்கு கீழே சிற்றரசன் இருக்கான், அமைச்சர் இருக்கான், சேனாதிபதி இருக்கான், படை வீரர்கள்லாம் இருக்காங்க, ஊர் மக்கள்லாம் இருக்காங்கன்னு நீ கூட்டிகிட்டு வரைய, நீ ஆளக்கூடிய நாட்டு மக்கள்லாம் உன் பின்னால் அரசனே அரசனே அரசனேன்னு காலில் விழுதாங்கன்னு நினச்சிட்டு வரைய, செத்த போதில் யாரும் இல்லை. செத்தா யாரும் ஐயோ பாமேன்னு ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு அப்புறம் என்ன செஞ்சிருவாங்க, பை பை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க. அந்த காலத்துலயாவது அழுதாங்க.
நம்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவார்.
ஆமா, அந்த காலத்துலயாவது அழுதாங்க. இந்த காலத்துல அழுதும் தொலைக்க மாட்டேங்காங்க. அழுக வரல, சோம்பேறியா ஆகி டிவியும் ஃபோனும் பார்த்து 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 உணர்வுகள்லாம் மழுங்கி அழுது தொலைக்கவும் மாட்டேக்காங்க.
வரல.
இப்படியா எப்படியா இல்ல.
கதை பேசுறாங்க, கதை பேசுறாங்க, அங்கேயும் உட்காந்து செல்ல தடவுறாங்க.
அங்கேயும் ரேடியோ போடுறாங்க.
இல்ல கண்ணுல நீரே இல்லாம வரண்டே போயிட்டு.
அழுகிறதுக்கு சம்பளம் கொடுத்து ஆள் ஆரம்பிச்சிடுறாங்க. அழுகிறதுக்கு சம்பளம் கொடுத்து ஆள் வச்சிடுறாங்க.
மைக்ல பாடல்.
ஆ ஆ இதெல்லாம் எவ்வளோ கொடுமை.
அவங்க மைக்ல அழுறாங்க.
இதெல்லாம் போதாதுன்னு கரகாட்டம் வேற ஒரு சிலர் வைக்கிறாங்கம்மா.
ஐயோ ஆமா ஆமா
ஒரு ஸ்டெப்ல
ஆனா சாமியவே நீங்க அழுதாதான் அடைய முடியும். அழுதால் உன்னை அப்ப காதலாகி கசிஞ்சு கண்ணீர் மல்கணும்.
பெறலாம்.
இங்க காதலே இல்லாட்டா இங்க கண்ணீர் எங்க வர? கண்ணே ட்ரை ஆயிடுது இல்லையா? செல்லை பார்த்து பார்த்து கண்ணு என்னவாயிட்டு ட்ரை ஆயிட்டு. தயவு செய்து செல்போனை செல்ல வைத்து விடுங்கள் இல்லையா? அதனால நமக்கு ஒண்ணுமே கிடையாது, தூரம் வச்சிருங்க, அலைய வைக்கும் நம்மளை அந்த அலைபேசி. சரி, இப்ப பார்ப்போம். சிந்தையுள் வச்சுக்கோங்க, மனசுல வச்சுக்கோங்க. வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே. அத்தர்னா யாரு?
அப்பா
அப்பா. நமக்கு அப்பா யாரு?
தந்தை
சாமி தான் இல்லையா? அதனால இப்ப நான் சொன்ன கருத்தெல்லாம் உங்க கூட இறந்தா யாரும், அது உயிர் நண்பராகவும் இருக்கலாம், வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம், பெற்றவராக இருக்கலாம், உற்றவராக இருக்கலாம், தோழராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க.
யார்
அதுலேயும் பாருங்க எவ்வளோ நேரம்னா பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு ஊரெல்லாம் கூடி ஒக்க அழுதிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பே மறந்துடும். கபகபங்கும் வயிறு.
வயிறு
இவ்வளோ நேரம் அழுதுருக்கு, குளிச்சாச்சு, பசி,
சாப்பிட ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு.
அவ்வளோதான். சரி, அப்போ இதை நெஞ்சுக்கு அறிவுறுத்துறாரு, நம்மளை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்கள் மனசை வேறுபடுத்தி சுவாமியை பற்றி மட்டும் நினைங்க, வேற சிந்தனைகள் உங்களுக்கு மனசில் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பாருங்க, தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு. அப்படின்னா பிறப்புன்னு இருந்தால் இறப்பு, டேட் ஆஃப் பர்த்னு இருந்தால் டிஓபி உண்டுன்னா டிஓடியும் உண்டு. சரிதானே? அப்படி சொன்னால் தானே ஈஸியாக புரியும் என்ன? துயரம் மனை வாழ்க்கை. இந்த நம்ம வாழ்கிற இல்வாழ்க்கை என்னதான் துயரம். ஆனால் அது என்ன செய்யலை நமக்கு துயரங்கிறது தெரியாமல் என்ஜாய் இல்லையா, என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, மாற்றம் உண்டேல் வஞ்சம் உண்டு நெஞ்ச மனத்தீரே இல்லையா?
அப்போ அது நினைக்கக்கூடிய நெஞ்ச உள்ளவங்களேன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டு, பிறப்புன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இறப்பும் உண்டு. அதுக்கு இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இல்வாழ்க்கையும் துன்பம் தான் தருது. அது எப்படி துன்பமாக தருது? நம்ம நல்லா ஜாலியாக தானே இருக்கோம், அது எப்படி துன்பம் தருது? என்ன துன்பம் தருது? அது வினையை ஈட்டுதோம், சாமியை மறந்துட்டோம், முக்தியை மறந்துட்டோம், எதுக்கு பூமிக்கு வந்தோங்கிறத மறந்துட்டோம். இப்போ நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி மட்டும்தான் வாழணும், அதுதான் வாழ்க்கை. கிளாஸில் சேருங்கன்னு சொன்னானே எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னை பார்த்து இப்படி நீ ஆயிராதன்னு என்னை பார்த்து பயப்படுதாங்கன்னு சொல்கிறாங்களே இல்லையா? என்ன சொல்கிறது? சரி, அடுத்து நீட்டர். என்னதான் நீட்டர்னா என்னது?
திருநீறு அணிந்தவர்.
திருநீர் அணிஞ்சிருக்காரா சுவாமி? திருநீர் அணிவராக்கும் அப்படின்னு யார் சொன்னா?
காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர்
காடுடைய சுடலை பொடி பூசி. அவன் எல்லாத்தையும் லட்டு மாதிரி வச்சிருக்கான். சரியா? ஆ ஆ என்னம்மா என்னம்மா?
நீர்
சாந்தம் மீதென்று எம்பெருமான் அணிந்த நீறு பூசி.
சாமிக்கே மனசு குளிந்துட்டு சல்லுன்னு வந்துக்கிட்டே இருக்காரு, கேட்க கேட்க வந்துக்கிட்டே இருக்காரு. இந்த பாருங்க.
பொன்னரவும் பூசுவதில்லை நீர்.
ஆ சரி, பூம்பதுவும் பொங்கரவும். வேற கங்காளன் பூசும் கவச திருநீரு. இந்த திருநீர் வந்து கவசம், சரியா? அதை எப்படி பூசணும்? யார் இருக்கிறதுல சின்ன பிள்ளை? சின்ன பிள்ளை யாராவது இருந்தால் எடுத்து எல்லாருக்கும் விபூதி கொடுத்துடலாம். மங்காம பூச சொல்லியிருக்கல, யாராவது ஒருத்தர் எடுத்து கட கட கடன்னு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
எல்லாரும்.
சரி, மங்காம அழிய அழிய மங்கும். மங்க மங்க என்ன செஞ்சுட்டே இருக்கணும்? கொண்டாங்க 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 கொண்டாங்க. சரி, அப்புறம் ஏற்றர்னு கொடுத்துருக்கு. ஏறுனா என்னது? ஏற்றர்னா என்னது? ரிஷபத்தை வாகனமாக வைத்திருக்காருல்ல, அதனால ஏற்றர். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? நீலகண்டர். என்ன அர்த்தம்? நஞ்சை வந்து என்ன செஞ்சாரு? கண்டத்தில் அடக்கியிருக்காரு. அப்போ இதை எப்போ படிக்கணும்? பக்கத்தில் எழுதுங்க பிரதோஷம்னு. அதில் பஞ்சபுராணத்துக்கு ஒரே பஞ்சபுராணம் பாடாதீங்க, பஞ்சமே கிடையாது. சரியா? வெரைட்டியாக பாடுங்க பஞ்சபுராணத்தை. ஒவ்வொரு தலைப்புலையா பஞ்சபுராணம் எழுதுங்க உட்காந்து. என்ன காலையில் ஒன்று சொன்னல, தாய்ங்கிற மாதிரி தொகுக்க சொல்லியிருக்கேன், அப்படி தானே? அவங்க மிந்தி டாக்டர் அம்மா வந்து புண்ணியங்கிறதெல்லாம் தொகுத்துட்டு வந்தாங்க. அவங்கள வேணால் வாட்ஸ்அப்பில் போட சொல்லி எல்லோரும் பார்த்துக்கோங்க. அதில் ஒரு பஞ்சபுராணம் ரெடி பண்ணுங்க, அஞ்செழுத்தில் ரெடி பண்ணுங்க, திருநீட்டில் ரெடி பண்ணுங்க. சரியா? ருத்ராட்சத்தை அக்கமாலை வரும். சரியா?
அடுத்து நிறை புனல் நீள் சடை மேல் ஏற்றர். நிறை புனல்னா என்னது? கங்கை. கங்கையை ஜடையில வச்சிருக்காரு. அதெல்லாம் அணிஞ்ச அந்த பெருமானோட எதிர்கொள் பாடிக்கு என்ன செய்யணும்? யாருக்கு எதிர்கொள் பாடி தெரியாது? கை தூக்குங்க தெரியாதவங்க எல்லாம். சரி, சீக்கிரம் சுவாமி வந்து கூப்பிடட்டும். அந்த பதிகம் படிக்கிற நேரம் எல்லாருக்கும் என்ன செய்யட்டும்? எதிர்கொள் பாடியை கூப்பிட்டு சுவாமி காட்டட்டும், உங்களுக்கு தரிசனம் கொடுக்கட்டும். அடுத்து செடிகொள் ஆக்கை. செடினா என்னது? பிளான்ஸா? செடினா துன்பம். அப்போ இந்த உடம்பை நம்ம என்னமோ பிரமாதமாக நினச்சிட்டு இருக்கோம், அது என்னதான்?
துன்பம் கொடுக்கிற உடம்பு
ஏன்னா அதுக்கு பசி வேற வருது, படுத்துது, அதுக்கு தூக்கம் வருது.
நோய் வேற வருது, பிணி வருது.
நம்ம வழிபாடு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கையில அதுக்கு தூக்கம் வருது. சரியா? நம்ம வழிபாடு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கையில அதுக்கு பசி வருது. அப்போ இது துன்பமா இல்லையா?
துன்பம்.
துன்பமா இல்லையா? அப்போ செடிகோள் ஆக்கைங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அது நமக்கு என்னெல்லாம் துன்பப்படுது. நம்ம நல்லவங்க தான், நம்ம சாமி கும்பிடணும்னு நினைக்கிறோம், திருமுறை படிக்கணும், நம்ம நல்லவங்க தான், உயிர் நல்ல உயிர் தான். ஆனால் அந்த உடம்பு தான் என்ன செய்யுது? கெட்டதாக இருக்கு. அதான் செடிகொள் ஆக்கை. சென்று சென்று தேய்ந்து ஒல்லை வீழாமுன். அது என்ன செய்யுது? நாளாக நாளாக தேய்மானம். என்ன தேய்மானம்?
வயது
வயதுனால என்ன தேய்மானம் வருது? எலும்பு தேய்மானம் வந்த உடனே என்ன செய்ய முடியல? நடமாட முடியல, உட்கார முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா நடக்க முடியல, பஸ் ஏற முடியல, ஏறங்க முடியல, எக்ஸட்ரா எக்ஸட்ரா புரிஞ்சுக்கிட வேண்டியது.
தடமாறுது.
கரெக்ட். இத்தனையும் வந்ததுக்கப்புறம் அதுக்கு அது ஒரு தடையாயிரும்ல நமக்கு. அப்போ தேஞ்சிக்கிட்டே போகுது. அந்த தேஞ்சிட்டே போனால் கூட பரவாயில்ல, தேஞ்சு போய் ஒரு நாள் தொப்புன்னு விழுந்துருதான். ஒல்லை வீழாம சீக்கிரமே விழுந்து தொலைச்சிருமான். டாக்டர் அம்மா தான் சொல்லணும். தேஞ்ச உடம்பெல்லாம் எப்போ விழுங்குறத டாக்டர் அம்மா தேயாமல் இருக்க என்ன செய்யணுங்கிறத அவங்க தான் நம்மளை சொல்லி தேத்தி விடணும்.
அது தேங்கிருச்சுன்னு உட்காரக்கூடாதுமா. ஒரு இடத்துல உட்காந்துட்டா அப்படியே இருந்துருவோம். அதனால நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்க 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 அது கடைசி வரைக்கும் போயிடும்.
புரியுதா?
பயன்பாடு
அது பாட்டுக்கு தேயட்டும், நம்ம இன்னும் கொஞ்சம் தேய்ப்போம் அதை. சரியா? அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி
ஏன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்கன்னா அந்த மசில்ஸ் எல்லாம் யூஸ் ஆகாம போயிடும். அந்த மசில்ஸ் யூஸ் ஆகாம
ஸ்டிஃப் ஆயிரும்.
யூஸ்
போறதுல இன்னும் கொஞ்சம் வீக்னஸ் கூட தான் கூட குறைய போறது கிடையாது. அதனால யூஸ் பண்ணணும்.
தெரியுதா?
சரி.
தேஞ்சா தேயட்டும்.
வலிக்க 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 வலிக்க
உன் வேலை தேயிற வேலை, என் வேலை உன்னை தேய்க்கிற வேலை.
தேய்க்கிற.
நான் இன்னும் கொஞ்சம் தேய்ப்பேன்.
ஏங்கிற அப்பர் சாமி எடுத்து வேண்டியமா தேங்கிட்டு சாமி எல்லாம்
கரவொலி கொடுங்க. பாதம் ரெண்டும் தேஞ்சு போச்சு. நடந்தே போனார் காசியில இருந்து காசி வரைக்கும் எல்லா அன்பர்களும் கூட வந்தாங்க. அப்புறம் எல்லாரையும் நிப்பாட்டிட்டு இந்த கஷ்டம் யாரும் படக்கூடாது, நான் மட்டும் போறேன்னு தனியாக போறாரு. அது ராப்பகல்லாம் பார்க்கறது கிடையாது, கையில் டார்ச் லைட் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது. அப்போ அவருக்கு ஒளி எப்படி வந்துச்சு? வெளிச்சம் நாகப்பாம்பு வந்து அந்த நாகமணியை வச்சு ஒளி காட்டிட்டு போகுதான் முன்னால அவருக்கு, அன்பருக்கு. சரி, நடந்தே போனதுல பாதம் என்னாச்சான்? தேஞ்சு போச்சு. பாதம் தேஞ்சா என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. அப்புறம் என்ன செஞ்சாரு? கையால தவழ்ந்து போனாரு. கை என்ன செஞ்சது? மணிக்கட்டு வரைக்கும் தேஞ்சு போச்சு. அப்புறம் என்னது? மார்பால தவழ்ந்து போனாரு. இங்க என்ன செஞ்சது? இனிமேல் குத்துயிரும் கொலையுருமா கீழே கிடக்காரு. அப்பந்தான் நம்ம ஆள் வருவார். வந்துட்டு எப்படி வருவார்? ஏ மானிடர்கள்லாம் வர முடியாது, இப்போ போ பேசாமல் எந்திரிச்சு அப்படிம்பாரு. சரி நான் போயிட்டு வரேன், என்னை எங்கள் ஊருக்கு பார்த்து அனுப்பி விட்டுருங்க ஃப்ளைட்டில் ஏற்றின்னு அவர் சொல்லலை. என்ன சொன்னார்? ஆளும் நாயகன் இருக்கை கண்டல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன். போயா, ஒரு நாளைக்கு இது போகுது, அதுக்கு முன்னால் நான் அவரை பார்த்தே ஆகணும். என் தலைவனை முன்னால் நிற்குது யாரு? அப்பர் சுவாமிக்கே தெரியலை, சுந்தரமூர்த்தி சுவாமிக்கே தெரியலை. அப்போ நம்ம கதி எவ்வளவு தவம் பண்ணணும் அவரை அறிஞ்சுக்கிறதுக்கு. இப்பவும் நமக்காக அவர் மானுட சட்டை தாங்கி நம்ம முன்னால் வந்தால் நமக்கு உணர தெரியணுமே. சரி, அப்போ என்ன செஞ்சிட்டாரு? சொன்னதுக்கப்புறம் ஓங்கு திருநாவுக்கரசனே எழுந்துரு. ஏற்கனவே திருநாவுக்கரசனை பேர் கொடுத்தது யாரு? சுவாமி. எந்த ஊரில்?
திருவதிகை திருவதிகை.
திருவதிகையில். திருவதிகையில தான் பேர் கொடுத்தாரு. இயற்பெயர் மருள் நீக்கியார். சரியா? இப்போ பேரை கொடுத்தாச்சு. அந்த கொடுத்த பேரை வச்சே ஓங்கு திருநாவுக்கரசனே எழுந்துரு, எழுந்து இரு. ஏற்கனவே அக்கா காலில் விழுங்கும் போது அக்காவும் என்ன சொன்னாங்க? எழுந்துரு அப்படின்னு தான் அக்காவும் சொன்னாங்க. அது சிவசின்னத்தை அணிவிச்சு தான் உள்ளே கூட்டு போனாங்க. அது மாதிரி இப்பவும் இவரும் எழுந்துருன்னு சொன்னோடனே எங்கே பாதம் இல்லை, கை இல்லை, மணிக்கட்டு வரைக்கும் இங்கெல்லாம் அவ்வளோ செதஞ்சு கிடக்கு. ஆனால் என்ன செஞ்சார்? ஜம்முன்னு எந்திரிச்சு நின்னார். வாட்ட சட்டமாயிட்டாரு. இப்போ என்ன சொல்லிட்டாரு? இங்கே உனக்கு என்ன கையில காட்சி தானே, உனக்கு கையிலைக்கு நீ வர வேண்டாம்ல, கேள்வியை கவனிக்கணும். நீ என்ன கேட்ட? ஆளும் நாயன் கையில இருக்கையே நான் பார்க்கணும், அவ்வளோதானே கேட்ட. கையிலைக்கு நான் வரணும்னு சொல்லலைல்ல, காட்சி உனக்கு கிடைக்கும். இங்கே இல்லை, தென் கைலாயம் போ, நீ இந்த தீர்த்தத்தில் மூழ்கு, உனக்கு திருவையாறில் நான் உனக்கு காட்சி தரேன்னாரு. அங்கே மூழ்கினாரு. சுவாமி உருவாக்குன தீர்த்தத்தில் மூழ்கி எங்கே வந்துட்டாரு? இந்த திருவையாறில் வந்துட்டார். கரையேற விட்ட குப்பம் இல்லையா, அழகாக இருக்குது. அப்பர் சுவாமி மடு அப்படின்னே சொல்லுவாங்க. அழகாக வெளியே வந்தார். மாதர் பிறை கன்னியானை பார்க்குற எல்லாத்தையும் இப்போ நம்ம சொன்னால உலக சிவமாக பார்க்க யாராவது இந்த பதிகத்தை கருத்து சொல்லுவீங்கன்னு பார்த்தேன் காலையில். அதுக்கு தான் இவ்வளோ சுற்றி வளைச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். சரியா? காலையில் நான் கேட்டேன்ல, இந்த உலகம் சிவமயங்கிறதுக்கு உதாரணம் உதாரணம்னு கேட்டேன்ல, நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த பதிகத்தை என்கிட்ட சொல்லியிருக்கணும்.
இந்த காட்சி வரும்போது சொல்லான்னு.
கைலை காட்சி வரும்போது சொல்லுவோன்னு இருந்தாங்களாம்.
இவரே மருதாமா பேசுவான் என் பெரிய பையனும். அவன்கிட்ட நான் ஒன்றை சொன்னேன்னா அவன் கரெக்டாக இன்னொன்று சொல்லி அப்படிதான். நேற்று நைட்டு தான் நடந்தது. அவன் போர்ச்சுகல்ல இருக்கான். நான் சொல்ல சொல்ல அவன் பதிலுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தான். அவனே தான் இவரும் நினைவுபடுத்துறாரு. அவன் கூட பேசல இவரு ஞாபகம் வந்துடும். டேய், என் கிளாஸில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்னே வருதாண்டா பேசுவார் அப்படின்னா அவன்கிட்ட. சரி, இப்போ ஆக என்ன ஆயிடுச்சு? போர்ச்சுகல்ல இருக்கான். என்ன பார்த்தோம்? ஆமாம், அது கீழே விழதுக்கு முன்னாடி வடிகொள் கண்ணார் வஞ்சனையுள் பட்டு மயங்க. இது புரியுதுல, பெண்ணாசையில் சிக்காம. கொடிகொள் ஏற்றர், அவருக்கு கொடியிலையும் ரிஷபந்தான், வாகனமும் ரிஷபந்தான். அதான் ரெண்டையும் கொடுத்துருக்கு. வெள்ளை நீட்டர் கோவண ஆடை. எதை கோவணமாக அணிஞ்சிருப்பாரு? வேதம். கணேர்னு வருது கரவல்லி. எங்கடா நான் கொஸ்டின் கேட்டு நான் வாயை மூட முன்னாடியே ஆன்சர் வந்துடுது. இது இப்படி இருந்தால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சரியா? சரி, இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, திருவெம்பாவை இத்தனாவது பாட்டு இந்த வரின்னு. செம ஷ்ரூடு. சரி, கோவண ஆடை உடை அடிகள். அடிகள்ங்கிறது யாரு? அடிகள்ங்கிறது யாரை குறிக்குது? சுவாமி. அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அரியேனே சொல்றாருல. சரி, அதனால அது மாதிரி தான் இதுவும். அடிகள்னு சுவாமியை வணங்கி எதிர்கொள் பாடிக்கு போவோம். அடுத்து வாழ்வர் கண்டீர் நம்முள் ஐவர். இது நம்ம வீடுன்னு பார்த்தோமா? இந்த நம்ம உயிர் குடியிருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தோம். இதில் நம்ம தனி கொடுத்தனம் இருக்குமா, ஒன்று கொடுத்தனமா? யோசிக்கலை இது வரைக்கும். யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை. Because we are very busy. நாம் தனியாக இருக்கோம்.